திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை, திருக்கச்சூர் ஆலக்கோயில் பதிகம். முதுவாய் ஓரி கதற முதுகாட்டெறி கொண்டாடல் முயல்வானே. முதுவாய் ஓரி கதற முதுகாட்டெறி கொண்டாடல் முயல்வானே. மதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகள் தன் மணவாளா. கதுவாய் தலையில் பலி நீ கொள்ள கண்டால் அடியார் கவளாரே. அதுவே ஆமார் இதுவோ கச்சூர் ஆல கோயில் அம்மானே. அதுவே ஆமார் இதுவோ கச்சூர் ஆல கோயில் அம்மானே. கச்சேரற ஒன்றரையில் அசைத்து கழலும் சிலம்பும் கலிக்க பலிக்கென்று உச்சம் போதா ஊர் ஊர் திரிய கண்டாலடியார் உருகாரே. இச்சை அறியோ எங்கள் பெருமான் ஏழேழ் பிறப்பும் எனையாள்வாய். அச்சம் இல்லா கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே. அச்சம் இல்லா கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே. சால கோயில் புலனின் கோயில் அவையன் தலைமேல் கொண்டாடி மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியா நெறியானே. கோல கோயில் குறையா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடபாலை ஆல கோயில் கல்லால் நிழல் கீழ் அறங்கள் உரைத்த அம்மானே. ஆல கோயில் கல்லால் நிழல் கீழ் அறங்கள் உரைத்த அம்மானே. விடையும் கொடியும் சடையும் உடையாய் மின்னேர் உருவத் தொழியானே. கடையும் புடைசூழ் மணிமண்டபமும் கண்ணி மாடம் கலந்து எங்கும் புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமா மகள் புல்கி அடையும் கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே.
அடையும் கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. மேலை விதியே வினையின் பயனே விரவார் புறமூன்றெரி செய்தாய். காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை கலைவாய் கரை கண்டாம். மாலை மதியே மலைமேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலை கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஆலை கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. பிறவாய் இரவாய் பேனாய் மூவாய் பெற்றம் ஏறி பேய் சூழ்தல் துறவாய் மறவாய் சுடுகாடென்றும் இடமா கொண்டு நடமாடி ஒருவாய் தலையில் வலி நீ கொல்ல கண்டால் அடியார் ஒருகாரே. அறவே ஒளியாய் கச்சூர் வடவால் ஆல கோயில் அம்மானே. அறவே ஒளியாய் கச்சூர் வடவால் ஆல கோயில் அம்மானே. பொய்யே உன்னை புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளா கொள்வானே. மெய்யே எங்கள் பெருமான் உன்னை நினைவார் அவரை நினை கண்டாய். மையார் தடங்கன் மடந்தை பங்கா கங்கார் மதியம் சடை வைத்த ஐயா செய்யாய் வெளியாய் கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஐயா செய்யாய் வெளியாய் கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஊனை பெருக்கி உன்னை நினையாதொழிந்தேன் செடியேன் உணர்வு இல்லேன். காண கொன்றை கமழ மலரும் அடினாருடையாய் கச்சூராய். மானை புரையும் மடமென் நோக்கி மடவாலஞ்ச மறைந்திட்ட ஆனை தோலாய் ஞான கண்ணாய் ஆல கோயில் அம்மானே. ஆனை தோலாய் ஞான கண்ணாய் ஆல கோயில் அம்மானே.
காதல் செய்து களித்து பிதற்றி கடிமாமலரிட்டு உனை ஏத்தி ஆதல் செய்யும் அடியார் இருக்க ஐயம் கொள்வது அழகியதே. ஓத கண்டேன் உன்னை மறவேன் உமையாள் கணவா எனையாள்வாய். ஆதர் கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஆதர் கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. அண்ணும் மண்ணும் வயல் சூழ் கச்சூர் ஆல கோயில் அம்மானை உண்ண முன்னு மனத்து ஆரூரன் ஆரூரன் பேர் முடி வைத்த மன்னு புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சொல் நாவன் வன்தொண்டன் பண்ணு தமிழ்நூல் மாலை வல்லார் அவர் என் தலைமேல் பயில்வாரே. பண்ணு தமிழ்நூல் மாலை வல்லார் அவர் என் தலைமேல் பயில்வாரே. பண்ணு தமிழ்நூல் மாலை வல்லார் அவர் என் தலைமேல் பயில்வாரே. திருச்சிற்றம்பலம்.